திண்டுக்கல் நீர் மருத்துவ பயிற்சி பள்ளியினுடைய உள்ளரங்கு தோற்றம். இந்த வீடு, இந்த வீட்டை தான், இந்த வீட்டில் பாருங்க, இங்கே வகுப்பு எடுக்கலாம், இங்கே வகுப்பு எடுக்கலாம். தொட்டி கட்டி வீடுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி தான் இது. தொட்டி கட்டி வீட்டில் தான் உங்களுக்கு பயிற்சி. உங்களுக்கு இங்கே நூலகம் இதெல்லாம் இருக்குது. ம் இயற்கை மூலிகைகள் வனம். ம் எல்லா வகையான மூலிகைகள் பாருங்கள். இதுக்கு தேவையான எல்லா வகையான மூலிகைகள் இருக்குது. ஆனந்தம் மூலிகை பொடிகள் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி இடம் முன்னாண்ட ஏற்கனவே உங்களுக்கு போட்டாச்சு. இருந்தாலும் அருமையான இடம், இயற்கை சூழல், வான்மேகம், ம் இயற்கை குடில். அப்புறம் அங்கே ஒரு குடில் இருக்குது, நிறைய குடில் இருக்குது. இது ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு பண்ணை வச்சுருந்தாங்க. இந்த பண்ணையில் இந்த பண்ணை ஒரு பண்ணையில் வந்து ஒழுங்கு பண்ணிட்டோம்னா அதில் வந்து பத்து இருபது பேர் தங்க வைக்கலாம். இப்போ ஒரு அறையில் நாலு பேர் அஞ்சு பேர் தங்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பண்ணை வீடு. பண்ணை வீட்டில் இயற்கை வாழ்வியல், நீர் மருத்துவம், பல வகையான பல பல் பல்வகையான தொழில்நுட்ப மருத்துவம், மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, ஆசன பயிற்சி, அங்கு பஞ்சர் அக்கு பஞ்சர் பயிற்சி, இப்படி எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஒரு முன்மாதிரி பள்ளியை நம்ம கொண்டுட்டு வரணும். அதுக்கு எல்லா இடமும் வேணும். அவங்களுக்கு அந்த பொறுமை இருக்கணும். ஏற்கனவே அவங்க நல்ல வழியில் பொருள் ஈட்டி வச்சுருக்கணும். அப்போ தான் இது நிற்கும். சரியா? ம் இதில் மேலே ஒரு ஐம்பது பேர் வகுப்பு எடுக்கலாம். இங்கே இயற்கை வகுப்பு எடுக்கலாம். இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இயற்கை வகுப்பு இடங்கள் எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்க. இங்கே இங்கே இடம் இருக்குது, இங்கே இடம் இருக்குது. ம் ஒரு நூறு அடிக்கு ஒரு அமையான பண்ணை இருக்குது. இந்த பண்ணையில் சரி பண்ணாங்கன்னா இல்லை அவங்க சரி பண்ணுவாங்க எதிர்காலத்தில். பாருங்கள் எவ்வளோ இடம். இது ஒரு பண்ணை இருக்குங்க. இது ஏற்கனவே கோழி பண்ணை இருந்தது. இது அழகாக நீ ஒழுங்கு பண்ணிட்டாங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு அறையில் பத்து பத்து பேர் தங்கலாம். இப்போ குறைஞ்சபட்சம் நாலு பேராவது தங்கலாம். அதுக்கான கழிவறை, இங்கே ஒரு கழிவறை கழிவறை இருக்குது, குளியலறை இருக்குது. இயற்கையை குளிக்கிற முறையில் நான் அவங்க குளிக்கிறது, போகிறது, வர்றது எல்லாம் செய்யலாம். இங்கே இதெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் இங்கே ஒரு குடில், இங்கே ஒரு குடில், இங்கே ஒரு குடில், மருத்துவ குடில், இந்த ஒரு மருத்துவ குடில், இங்கே மருத்துவம், இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். இதெல்லாம் குடிலாக மாற்றினா எப்படி இருக்குங்க? வகுப்பு எடுக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இயற்கை, இங்கே வகுப்பு எடுக்கலாம், இங்கே வகுப்பு எடுக்கலாம், இங்கே வகுப்பு, இங்கே வகுப்பு எடுக்கலாம். இந்த மாதிரி இடம் இயற்கை சார்ந்த இடம். அப்புறம் இங்கே உள்ள வகுப்பு. ம்.